ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் 21வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
இப்படியிருக்க மற்றவனுக்குப் போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமலிருக்கலாமா?
மனுஷர்கள் ஒருவருக்கொருவர் ஆலோசனை கொடுப்பதும், வயதில் மூத்தவர்களும் அனுபவம் உள்ளவர்களும் வயதில் குறைந்தவர்களுக்கும் அனுபவத்தில் குறைந்தவர்களுக்கும் அறிவுரைகளை சொல்லுகிறதையும் நாம் கவனித்திருக்கிறோம். ஒரு மனுஷன் ஆலோசனை தேவைப்படுகிற நேரத்திலும் குழப்பத்தில் சிக்கி இருக்கிற போதும் பிறருடைய ஆலோசனைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாய் காணப்படுகிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தவறு செய்யக்கூடாது என்று சொல்லுகிறவன் தானே தவறு செய்கிறவனாய் காணப்படும் பொழுது அது ஒரு இகழ்ச்சியாகவும் அவர்கள் சொல்லுகிற அறிவுரைகள் புறக்கணிக்கத்தக்க ஒரு நிலைமைக்கும் கொண்டு போய் விடுகிறது. பிறருக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லுகிறவர்கள், நல்வழி காட்டுகிறவர்கள் தாங்கள் அவர்களுக்கு முன்மாதிரிகளாக காணப்பட வேண்டியதும் மிகவும் அவசியமாயிருக்கிறது. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்குத்தானே போதியாமல் இருக்கலாமா? இப்படி பிறருக்கு நல்வழி காட்டியும் நல்ல அறிவுரைகளை சொல்லியும் தங்களுடைய வாழ்க்கையில் தவறை செய்து கொண்டிருக்கிறவர்கள் நிமித்தமாக தேவனுடைய நாமம் புறஜாதிகளுக்குள்ளே தூஷிக்கப்படுகிறதே என்று 24வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பிறருக்கு நாம் என்ன அறிவுரைகளை சொல்லுகிறோமோ அவைகளை நாமே கை கொண்டு வாழ்ந்து முன்மாதிரிகளாக இருப்போம். அவர்கள் பின்பற்றத்தக்க மாதிரிகளை நம்முடைய வார்த்தைகளினால் மட்டுமல்ல நடக்கையினாலும் காண்பிப்போம். பரலோகத்தின் தேவன் மகிமைப்படுவார். நாமும் சாட்சி உள்ளவர்களாய் இருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பல்வேறு சூழ்நிலைகளிலே அநேகருக்கு நல்ல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலையும் சோதனையின் சூழ்நிலைகள் வரும்பொழுது நாங்கள் என்ன அறிவுரைகளை சொல்லுகிறோமோ, வேதத்திலே எதை கற்றுக்கொண்டிருக்கிறோமோ அதையே நாங்கள் கடைபிடிக்க எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும். உம்முடைய நாம மகிமைக்காய் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.